மன்னித்தும் மறந்தும் வாழ்ந்திடுவேன், பகைமைக்கு வழியின்றி நடந்திடுவேன். மன்னித்தும் மறந்தும் வாழ்ந்திடுவேன், பகைமைக்கு வழியின்றி நடந்திடுவேன். இயேசுவை மனதார பின்பற்றுவேன், எல்லோரும் சரிநிகர் சமமென்பேன். தேவனுக்கு மகிமை செலுத்தி பாடுவேன், மனிதரோடு சீர்பொருந்தி வாழுவேன். பூலோகம் அமைதி பெறும் வழிதனை கூறி மேலோக ஆசியுடன் முன்னேறுவேன். தேவனுக்கு மகிமை செலுத்தி பாடுவேன், மனிதரோடு சீர்பொருந்தி வாழுவேன். பூலோகம் அமைதி பெறும் வழிதனை கூறி மேலோக ஆசியுடன் முன்னேறுவேன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். சீடராகுதல் என்பது மிக எளிமையாக சொல்லணும்னா இயேசுவை போல மாறுதல். அவருடைய குணாதிசயங்களை முழுமையாக பெற்று அனுபவித்து அவருடைய சாயலை தரித்துக் கொள்வது, என் சாயல் மறைவது, இதுவே சீடத்துவத்தின் அடையாளம். அதில் முக்கியமானது மன்னிப்பு. முக்கியமானவைகளில் ஒன்று மன்னிப்பு. அன்பு, கிறிஸ்துவின் அன்பு தான் மன்னிப்பை பெற்று தந்தது. நானும் பிறரிடத்திலே பாரபட்சம் இல்லாமல் அன்பு கூறும் பொழுது மன்னிக்கிறது எளிதாகிறது. ஆனால் இன்றைக்கு திருச்சபைகளுக்காக நாம் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். தினந்தோறும் ஆறு மணிலேருந்து ஆறு அஞ்சு வரையும் திருச்சபையின் நல் வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய எழுப்புதலுக்காக, கிறிஸ்துவின் சாயலை தரித்து கொண்ட சபையாக, சபையின் அங்கங்களாக மாறுவதற்கு ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக கிருபை பாராட்டி கொண்டிருக்கிறார். அவருடைய கிருபையின் காலம் முடிந்து போகவில்லை. ஆனால் அதை நமக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. கிருபையின் காலத்துக்குள்ளே நம்மை சீர்படுத்திக் கொள்ள வேண்டும், சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் நேற்றைய தினத்திலே நாம் கொண்டாடினோமே பரிசுத்த ஆவியானவருடைய திருநாள். அது நமக்கு அதைத்தான் போதிக்கிறது. ஒன்று குரு ஒன்று corinthians இரண்டாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலே, ஆண்டவராலே வேறு பிரிக்கப்பட்டவர்கள் எப்படியா, நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். மிக தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. அந்த பரிசுத்த ஆவியானவர் இன்னைக்கு கொடுக்கப்பட்டது உலகத்திலிருந்து எனக்கு கொடுக்கப்படலை, தேவனிலிருந்து புறப்பட்டு வருகிற ஆவியை ஆண்டவர் நமக்கு கொடுத்ததுனால அவருடைய குணாதிசயம் எனக்குள்ளே இருக்கும். உலகத்திலிருந்து நான் ஆவியை பெற்றுக்கொண்டேன்னா உலகத்தில் உள்ளவங்க மாதிரி தான் இருப்பேன். ஆனால் நானும் நீங்களும் பெற்றுக்கொண்ட பரிசுத்த ஆவியானவர் தேவனிலிருந்து புறப்பட்டு வந்தவர். அவரை அடையாளம் காட்டுவதற்கு எனக்குள்ளே வைக்கப்பட்ட அடையாளம் அது. அந்த பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே செய்கிற கிரியை என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது என்னுடைய சரீரத்தை ஆலயமாக மாற்றுகிறார். இரண்டாவது, அவர் என்னை திருமுழுக்கு கொடுத்து அவருடைய மந்தையில் சேர்த்து கொள்ளுகிறார். மூன்றாவது, என்னை முத்திரை போட்டு அவருடைய பிள்ளையாக என்னை வெளிப்படுத்துகிறார். நான்காவதாக, அவர் என்னோடு கூட இருக்கிறார். நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொன்ன ஆண்டவர் நம்மோடு கூட விடா விலகாமல் இருக்கிறார். ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா, அது நமக்கு கொடுக்கப்பட்ட பரிசு. பரிசுத்தாவியானவர் என்னால் என்னுடைய முயற்சினால் வரல, ஆண்டவர் கொடுத்த கிஃப்ட்டு, கிரேஸு. அது மட்டுமல்ல, அது ஆவிக்குரிய சுதந்திரத்தையும் எனக்கு கொடுத்துருக்கு. பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ளே வரும் பொழுது எத்தனை மாற்றங்கள் நிகழும். பேதுருவை மட்டும் எடுத்துக்கிட்டோம்னா பார்த்தீங்கன்னா, அவனிடத்தில் முதலாவது மாற்றம் என்னென்னா, இயேசுவை மறுதலித்தான். ஆனால் அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரத்தில் வாசிக்கும் பொழுது, எந்த இயேசு எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொன்னானோ அதே இயேசு கிறிஸ்து பரிசுத்தாவியானவர் வந்த பொழுது, என்னிடத்தில் உள்ளதை தருகிறேன், என்னிடத்தில் வேறு யாரும் கிடையாது, இயேசு மட்டும்தான் இருக்கிறார்னாரு. இதுதான் அடியோடு மாற்றம்னு சொல்கிறது. இந்த மாற்றத்தை பரிசுத்தாவியானவர் எனக்கு உங்களுக்கும் தரணும். அந்த பரிசுத்தாவியானவர் தரும் பொழுது அங்கே அன்பு மேலிடும், மன்னிப்பு எந்தவித எதிர்நோக்கும் இல்லாமல் பரிமாறப்படும். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, இன்றைக்கி திருச்சபைகளில் உலகத்தின் ஆவி ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது, யாருமே மறுக்க முடியாது. அதை அதனால தான் மன்னிக்க முடியல. பகைமை உணர்வு இருக்குது. உலகத்தில் கூட சில நேரங்களில் அந்த பகைமை உணர்வு இல்லாமல் இருந்துச்சு, இருக்குது. ஆனால் திருச்சபையில் ரொம்ப கொடூரமாக இருக்குது. அதுக்காக அந்த பகைமை உணர்வு நீங்கணுங்கிறதுக்காக ஜெபிக்கணும். நான் ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். ஆண்டவரை அறியாத நாட்களுக்கு முன்பாக உலக பிரகாரமான அந்த நடிகர்களுக்கு ரசிகனாக இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டு வேற ஒரு நடிகனுக்கு ரசிகனாக இருக்கான். என்னுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் ஒரு நடிகனுக்கு ரசிகராக இருக்கேன். என் ஃப்ரெண்டு வேற ஒரு அதுக்கு எதிரான ஒருவனுக்கு ரசிகனாக இருக்கிறான். ஆனால் எங்களுக்குள்ள இந்த சிந்தையில் தான் வே வேறுபாடும் இருக்குமே ஒழிய, அவனை குறித்து நான் பெருமையாக பேசுவேன், அவன் அவனை குறித்து பேசுவான். ஆனால் எங்களுக்குள்ளே உள்ள நட்பு ஒரு நாளும் குறைஞ்சே போனதில்லை. இப்போ உலகத்திலே இப்படி இருக்கும் பொழுது நம்ம யார் வேணாலும் பிரியப்படலாம், யார் வேணாலும் யாரையும் நம்ம அபிமானத்தோடு கூட பின்பற்றலாம். ஆனால் அதன் அடிப்படையிலே நமக்குள்ளே உள்ள உறவுகள் வந்து சிதைந்து போய்விடக்கூடாது. அது ரொம்ப எச்சரிக்கணும். அப்போ உலக பிரகாரமாக இருக்கிறவனே வெவ்வேறு கருத்து உடையவனே ஃப்ரெண்ட்ஷிப்பில் வரும்போது விட்டு கொடுக்க மாட்டேங்கிறான். குறிப்பாக நான் வாலிப தம்பிமார்களுக்கு நான் ஒரு அட்வைஸாக சொல்கிறேன், நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி நடங்க. ஆனால் அந்த விருப்பம் வந்து உங்களுக்குள்ளே இடையிலே பகைமை உண்டாகிடக்கூடாது. அப்படி உண்டாக்குச்சுன்னா உங்களுக்கு தேவனிலிருந்து புறப்பட்டு வருகிற ஆவியை நீங்கள் பெறலைன்னு தான் அர்த்தம். உலகத்தின் ஆவியை விட மோசமான ஆவியை பெற்றிருக்கிறீங்க. அந்த சத்துருவானுடைய ஆவி தான் பகைமையை உருவாக்கும். பிரிவினை உண்டாக்குறவன் சத்துருவானவன். இப்போ பரிசுத்தாவியான எனக்குள்ள வரும்பொழுது நான் ஆலயமாக மாற்றப்படுகிறேன் என்ற உணர்வையும், அவர் எனக்கு அவருடைய பிள்ளை என்கிற அடையாளத்தை கொடுத்து என்னை முத்திரையிடப்பட்டு அவர் கொடுத்த பரிசு பரிசுத்தாவியானவர் என்பதை உணர்ந்து, அந்த பரிசுத்தாவியானவர் எனக்குள்ளே வாரும், என்னை மன்னியும், நான் பிறரை மன்னிப்பதற்கு எனக்கு மனதை கொடுங்கப்பா, நாங்கள் ஒப்புரவாவதற்கு மனதை கொடுங்கன்னு சொல்லி எல்லாரும் கேட்போம். அப்படி எல்லாரும் பாதத்தண்டியில் விழுந்தோம்னா திருச்சபையில் பகைமையே இருக்காது, பாரபட்சம் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வசைப்படுதல் இருக்கக்கூடாது, இருக்காது. ஆண்டவரே பரிசுத்தாவியான என்மேல் ஊற்றும், அதன் மூலமாக திருச்சபையை நிரப்பும் ஆண்டவரேன்னு சொல்லி உம்முடைய தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட அந்த ஆவியானவர் என்னை நிரப்புவதற்கு நான் சம்மதிக்கிறேன் என்று சொல்லி சம்மதம் சொல்லுவோம். தனிப்பட்ட விதத்தில் உட்காருங்க. பகைமையை பூரா வேற எடுத்துட்டு அன்பினாலே, கிறிஸ்துவின் அன்பினாலே மேலிடுங்க. அப்பொழுது தான் நான் சீடராக முடியும். இல்லைன்னா வெறுமனே பேர் கிறிஸ்தவனாக தான் நான் இருக்க முடியும். ரிக்கார்டில் வேணால் கிறிஸ்டின் இருக்கலாம், பிரயோஜனம் இல்லை. ஆண்டவரை என்னை மன்னியும் சொல்லி கேட்போம், ஒப்புரவாகுவோம். கர்த்தர் நம்முடைய நாமம் மட்டும் மகிமைப்படுவதாக. ஆமீன்.